ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நல்லா இருக்கணும். நன்றா இருப்பதற்காகத்தான் இந்த வார்த்தைகள் உங்களுக்கு சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பது எனக்கு மகிழ்ச்சி. உங்களில் அநேகர் தொலைக்காட்சி நிகழ்ச்சியை கண்ட பிறகு எங்களை அழைக்கின்றீர்கள். தொடர்ச்சியாக உங்க செய்தி நான் பார்க்கிறேன் பிரதர் என்று நீங்கள் சொல்வது எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறது. இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுக்காக நாங்கள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாங்கள் உதவி கேட்பதில்லை. என்ற போதிலும் உங்களில் சிலர் எங்களுக்கு இந்த தொலைக்காட்சி ஊழியத்தில் இன்னும் உற்சாகமாக செய்வதற்கு சின்ன சின்ன உதவிகளை செய்து வருகிறீர்கள். அத்தனை பேருக்கும் நான் இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி தெரிவிக்கின்றேன். எங்களுடைய எல்லா நிகழ்ச்சியிலேயும் வங்கியினுடைய தகவல்களோ அல்லது மற்ற தொடர்புகளோ நாங்கள் கொடுப்பதில்லை, அதை வெளிப்படுத்துவதும் இல்லை. இது நாள் வரைக்கும் மிக அழகாக ஆண்டவர் இந்த ஊழியங்களை செய்வதற்கு உதவி செய்து வருகிறார். என்ற போதிலும் இன்னும் சற்று அதிகமாக தொலைக்காட்சி வழியாகவும் யூடியூப் வழியாகவும் பல்வேறு விதங்களிலே ஊடகத்தின் மூலமாக ஆண்டவருடைய சத்தியத்தை கொடுக்க நாங்கள் வாஞ்சிக்கின்றோம். உங்களுடைய ஜெபங்களிலே நினைத்து கொள்ளுங்கள். அந்த பெரும் தேவைகளை கர்த்தர் சந்தித்து எங்களுக்கு ஏற்ற நேரங்களையும் நல்ல ஞானத்தையும் கர்த்தர் தந்து பயன்படுத்த வேண்டும் என்று உங்களுடைய தனி ஜெபத்தில் ஜெபியுங்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் நான் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மீண்டும் ஒரு விசை நன்றியை தெரிவிக்கின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரையும் பார்க்கணும் அப்படின்ற ஒரு விருப்பம்தான். ஒவ்வொரு பட்டணத்திற்கும் செல்லுகிற போதும் இந்த பட்டணத்திலே நிறைய மக்கள் தொடர்பு கொண்டிருக்கிறார்களே, ஜப குறிப்புகளை சொல்லியிருக்கிறார்கள், அவர்களை பார்க்க வேண்டும் என்று நினைப்பதுண்டு. ஆனாலும் சந்தர்ப்பம் கிட்டுவதில்லை. ஆண்டவருக்கு சித்தமானால் வரும் காலங்களிலே அந்தந்த பட்டணங்களுக்கு வருகிற பொழுது நாங்கள் தகவல் தெரிவிப்போம். உங்களை நேரில் சந்திப்பதற்கு அது பயனுள்ளதாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒரு வாக்குத்தத்தத்தை எடுத்துக்கொண்டு அந்த வாக்குத்தத்தத்தின் ஊடாக கர்த்தருடைய வார்த்தையை, கர்த்தருடைய வசனத்தை சொல்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த செய்தியை கொடுப்பதனுடைய நோக்கம் என்னவென்றால், நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய விசுவாசம் அத்தனையும் சர்வ வல்லமையுள்ள தேவனிடத்திலே திரும்ப வேண்டும் என்பதற்குத்தான். நான் ரொம்ப டெப்தா, ரொம்ப ஆழமா செய்தியை கொடுப்பதில்லை. ஏனென்றால் இந்த செய்தி தொலைக்காட்சியின் வழியாக பல மக்களுக்கு போய் சேருகிறது. ஒருவேளை பொதுமக்கள் யதார்த்தமாக இந்த நிகழ்ச்சியை பார்த்தா அவங்களுக்கும் ஆண்டவருடைய வார்த்தை போக வேண்டும், அவர்களுக்கும் ஆண்டவருடைய நாமத்தின் மேல ஒரு நம்பிக்கை வர வேண்டும் என்ற உணர்வோடு, அந்த எண்ணத்தோடு நான் இந்த செய்தியை பகிர்ந்து கொடுத்து வருகிறேன். என் பிரிய சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்லக்கூடிய வாக்குத்தத்தம் என்ன? நிறைய வாக்குத்தத்தங்கள் திருமறையில் இருக்கின்றன. அதிலே ஒரு வாக்குத்தத்தத்தை இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன ஆகமம் 60வது அதிகாரம் 2வது வாக்கு. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களை மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார். ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார். ஆண்டவருடைய வாக்கு சொல்லுகிறது, உன்மேல் கர்த்தர் உதிப்பார். தேவன் உங்கள் மேல உதிப்பேன் என்று சொல்லுகிறார். இருள் பூமியை மூடலாம், காரிருள் ஜனங்களை மூடலாம், ஆனாலும் கர்த்தர் உங்கள் மேல் உதிப்பார். சில ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு இடத்தில் நான் தங்கியிருந்த பொழுது வழக்கமாக 1 மணி நேரம் மின்சாரம் தடைபட்டு போகும். ஆனால் எல்லா வீடுகளும் இருண்டிருக்க ஒரு சில வீடுகளிலே மின்சாரம் எரியும். என்ன விந்தை இது என்று விசாரித்தால் அவங்க ஜெனரேட்டர் பாவிக்கின்றார்கள் அல்லது இன்வெர்டர் பாவிக்கின்றாங்க, அதை பயன்படுத்துகிறார்கள். கரண்ட் மின்சாரம் தடைப்பட்டாலும் கூட அவர்களுடைய இல்லம் பிரகாசித்து கொண்டிருக்கிறது. அதுபோலதான் இந்த உலகமே இருண்டு போனாலும் உங்க மேல என் மேல தேவன் தம்முடைய வெளிச்சத்தை வைக்கிறார், தம்முடைய பிரகாசத்தை வைக்கிறார், தம்முடைய பிரசன்னத்தை வைக்கிறார், தம்முடைய பாதுகாப்பை வைக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளையும் மாற்ற விரும்புகிறார். எல்லா இருளும் விலகி போக போகிறது. ஆண்டவர் இருளை விலக்கி எல்லா விதமான இருளை ஓட ஓட விரட்டி நீங்கள் வெளிச்சத்தின் மக்களாக, ஆசீர்வாதத்தின் மக்களாக, மகிழ்ச்சியின் மக்களாக இருக்கும்படி ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். ஆம், இன்றைக்கு நான் இந்த வார்த்தையை கொடுக்கும் பொழுது நான் முழு நிச்சயத்தோடு உங்களுக்கு இந்த வார்த்தைகளை சொல்லுகிறேன். அன்பிற்குரியவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையினுடைய எல்லைகளுக்குள் இருக்கக்கூடிய எல்லா இருளையும் விரட்டப் போகின்றார். எல்லா the spirit of darkness, இருளின் ஆவிகள் ஆண்டவர் தம்முடைய வல்லமையினாலே அப்புறப்படுத்த போகிறார். நீங்கள் ஒரு வெளிச்சத்தை பார்க்க போகிறீர்கள். ஆம், இருள் உங்களை இனி ஒன்றும் செய்ய முடியாது. இருள் உங்களை சேதப்படுத்த முடியாது. இருளுக்குள்ளே நீங்கள் தடுமாறினது போதும், இருளுக்குள்ளே நீங்கள் வேதனைப்பட்டது போதும், கலங்கி தவித்தது போதும். இனி ஒரு நாளும் ஒரு காலும் ஒருபோதும் இருள் உங்களை சேதப்படுத்துவதில்லை. இருளின் ஆளுகைக்கு, இருளின் அதிகாரத்திற்கு, இருளின் வல்லடிகளுக்கு தேவனாய் கர்த்தர் உங்களை விலக்கி பாதுகாத்து உங்களை வழிநடத்துவார். இந்த நாளிலிருந்து ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீர்கள்.
நான் எப்பொழுதுமே ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது, ஒரு வாக்குத்தத்தத்தை சொல்லும் பொழுது, அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கான நிபந்தனைகள் என்ன என்பதை சொல்லாமல் விடுவதே இல்லை. என்னுடைய எல்லா செய்திகளுக்கு நடுவிலே நான் நிபந்தனைகளை கட்டாயம் சொல்லிவிடுவதுண்டு. ஆகவே கர்த்தர் இந்த நாளிலே உங்கள் மேல் உதிக்க வேண்டுமானால், உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாய் இருக்க வேண்டுமானால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், நாம் என்ன செய்ய வேண்டும்? வேதாகமத்திலே நாம் கூர்ந்து கவனிக்கின்ற போது ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களுக்கும் பின்னே முன்னே நமக்கான ஆலோசனைகள் நிரம்ப கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, ஒவ்வொரு ஆண்டும் அநேக திருச்சபையில வாக்குத்தத்தங்கள் விநியோகம் செய்யப்படும், கொடுக்கப்படும். ஒவ்வொரு தனி நபர்களுக்குமான வாக்குத்தத்தங்களை பிரத்யோகமாக போதகர்கள் கொடுப்பதுண்டு. இதை குறைத்து அல்லது குறைவாக பேசுகிற ஊழியர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். என்ன, ஜோதிடம் பார்ப்பது போல ஒரு வாக்குத்தத்தத்தை பெற்றால் முடிந்து போயிட்டா என்று சொல்வதுண்டு. நான் அதிக நிச்சயமாக நம்புகிற ஒரு விடயம் என்னவென்றால், திருமறையிலே ஆண்டவர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள் அத்தனையும் நமக்குரியவைகள் தான். நாம் எங்கே தவறுகிறோம் என்றால், வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வந்து பலிப்பதற்கு அல்லது வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற காரியத்தை நம் வேதத்திலே தேடி கண்டுபிடித்து அதை நம்முடைய லைஃப்ல பிராக்டிஸ் பண்ணணும், அப்பியாசப்படுத்தணும். அதை செய்யாமல் விடுவதனால தான் நாம் ஒவ்வொரு ஆண்டும் வாக்குத்தத்தங்களை பெறுகிறோமே தவிர அந்த வாக்குத்தத்தங்களின் அடிப்படையிலே ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்க முடியாமற் போய்விடுகிறது. வாக்குத்தத்தங்கள் அடிப்படையிலே நன்மையை, ஆசீர்வாதத்தை, உயர்வை அனுபவிக்க முடியாமற் போய்விடுகிறது. ஆகவே நேயர்கள், நீங்களும் கூட அப்படி வெறும் வாக்குத்தத்தங்களை மாத்திரம் கேட்டுவிட்டு நீங்கள் வெறுமையாக போய்விடுவதற்கு தேவன் விரும்பவில்லை. ஆகவேதான் எங்களைப் போல தேவனுடைய ஊழியக்காரர்களை கொண்டு ஆண்டவர் பேசுகிறார். என்ன செய்தால் என் மேல் அவருடைய அந்த வெளிச்சம் உதிக்கும், என் மேல் இருக்கிற இருள் மாறும், நான் பிரகாசமாய் இருப்பதற்கு நான் என்ன செய்யணுன்றத இந்த வேதத்தின் ஊடாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, நான் வெகு காலமாக அதை குறித்து யோசித்தேன். நாம் கட்டாயம் நம்முடைய விசுவாச மக்களுக்கு ஒவ்வொருவரிடம் வாக்குத்தத்தங்களை சொல்லும் போது அதுக்கான நிபந்தனைகளை சொல்லிவிட வேண்டும் என்று கடந்த 2 ஆண்டுகளாக எங்களுடைய திருச்சபைகளிலே நாங்கள் வழங்குகிற வாக்குத்தத்தத்திற்கு கீழே கடைபிடிக்க வேண்டிய நிபந்தனைகள் என்று பிரிண்ட் பண்ணி கையில கொடுக்கின்றோம். ஆண்டவருக்கு சித்தமானால் போன வருடமே அந்த புத்தகத்தை நான் வெளியிட நினைத்தேன், என்னால் முடியல. நிறைய பண தேவைகள் எனக்கு இருந்ததுனால, அடுத்தடுத்த புத்தகங்களை வெளியிட வேண்டிய கட்டாயம் இருந்ததுனால இந்த குறிப்பிட்ட புத்தகத்தை வெளியிட முடியல. ஆண்டவருக்கு சித்தமானால் ஆகஸ்ட் இல்லைன்னா செப்டம்பர் மாதத்துல இந்த புத்தகத்தை வெளியிட்டுறணும் அப்படின்னு நான் நினைக்கின்றேன். அதாவது வாக்குத்தத்தங்களும் நிபந்தனைகளும். ஏறத்தாழ முதலாவது ஒரு 1000 வாக்குத்தத்தங்களை கொடுத்து விடலாம். தேவ பிள்ளைகளுக்கு ஒரு 1000 வாக்குத்தத்தங்களை கொடுத்து விட்டால் அது ஒரு புத்தகமாக ஒவ்வொரு சபைக்கும் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் போய் சேரும் என்று நான் முடிவெடுத்து அதற்கான வேலைகளை செய்து கொண்டே இருக்கின்றேன். ஆண்டவருக்கு சித்தமானால் மிக துரிதமாக இந்த ஆண்டிலே மையத்திலே உங்களுக்கு அந்த புத்தகம் கைக்கு வந்து சேரும்.
இந்த நேரத்தில் அதையும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அந்த புத்தகம் முன்பதாகவே உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் திரையில் தோன்றுகிற எண்ணை குறித்துக் கொள்ளுங்கள். +91 96 00 66 24 66 என்ற எண்ணிற்கு நீட் ப்ராமிஸ் அப்படின்னு promise book, need promise book அப்படின்னு போட்டு ஒரு மெசேஜ் பண்ணுங்க வாட்ஸ்அப்பில். உங்கள் அட்ரஸோட, உங்களுடைய அட்ரஸ்ஸு, பின்கோடு, அலைபேசி எண் அதோட சேர்த்து ஒரு மெசேஜ் ஒன்று போட்டுட்டிங்கன்னா நாங்கள் அந்த அட்ரஸை தனியாக எடுத்து வச்சுருப்போம். புக்கு வந்த உடனே உங்களுக்கு அந்த புக்கை அனுப்பிச்சிருவோம். ஆனால் மறந்துடக்கூடாது, இந்த புத்தகத்துக்கான விலையை நீங்கள் திருப்பி கொடுத்துடணும். நீங்கள் உண்மையாக அதை திருப்பி கொடுத்துருவீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் பணம் கொடுக்காமலே நாங்கள் புத்தகத்தை அனுப்பிடுவோம். ஆகவே ஆண்டவர் சித்தமானால் எவ்வளவு துரிதமாக அந்த புத்தகத்தை பிரிண்ட் பண்ணணுமோ பிரிண்ட் பண்ணி அனுப்பிடுறோம். எங்களுடைய நிறைய புத்தகங்கள் அடுத்தடுத்து வெளிவருகிறது. எல்லா புத்தகங்களையும் நீங்கள் பெறுவதற்கு ALPன்னு ஒரு பிளான் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். எல்லா புத்தகங்களும் உங்களுக்கு வந்து சேரும். அந்த புத்தகங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். குறிப்பாக ஊழியம் செய்கிற கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கு ஏற்ற பல புத்தகங்களை நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். இன்னும் பல புத்தகங்கள் வெளியிடப்பட இருக்கின்றன. ஆகவே மறந்துடாம நீங்கள் புத்தகங்களை பெற்றுக்கொள்ளுங்க. சரி, இப்பொழுது விஷயத்துக்கு வருவோம். தேவன் உங்க மேல உதிப்பார், ஆண்டவர் உங்க மேல உதிப்பார்னு சொன்னா, கர்த்தர் என் மேல எங்க மேல உதிக்கணும்னா நான் என்ன செய்யணும் பிரதர்? நான் என்ன செய்தால் கர்த்தரின் மேல் உதிப்பார்? என் வாழ்க்கையில் இருக்கிற இருள் விலகுவதற்கு, எல்லா இருள் காரிருள் மாறுவதற்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பல காரியங்களை வேதம் சொல்றது. நான் ஒரு 5 விஷயத்தை மாத்திரம் உங்களோடு நான் பேசணும்னு விரும்புறேன். ஒரு 5 காரியங்களை மாத்திரம் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். அதுக்கு முன்பதாக யோபு புத்தகம் 25 3வது வசனத்தினுடைய பின்பகுதியை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புறேன். அவருடைய வெளிச்சம் யார் மேல் உதிக்காமல் இருக்கிறது? அவருடைய வெளிச்சம் யார் மேல் உதிக்காமல் இருக்கிறது? எல்லா மனுஷன் மேலையும் அவருடைய வெளிச்சம் உதிக்கிறது. உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்று புனித அருளப்பர் தன்னுடைய நற்செய்தி நூல் 1வது அத்தியாயத்தில் குறிப்பிடுகின்றார். எல்லா மனிதனையும் அவர் பிரகாசிக்க பண்ண வேணும்னு தான் அவர் விரும்புகிறார். எல்லா மனிதனும் வெளிச்சமாக இருக்க வேண்டும். இந்த பிரைட்னஸ், அந்த வெளிச்சம் அந்த மனுஷனை நிரப்பணுன்றதான் ஆண்டவருடைய விருப்பம், கர்த்தருடைய விருப்பம். இந்த அருமையான நாளில ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கின்ற வாக்குத்தத்தம், எனக்கு கொடுக்கின்ற வாக்குத்தத்தம் அற்புதமானது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் இயேசு கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும், நம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் மகிமையானவைகளை செய்ய விரும்புகிறார். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை, கர்த்தருடைய நன்மையை அளவில்லாமல் நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படி தேவனுடைய வெளிச்சம் உங்க மேல உதிக்கணும். யார் மேல் கர்த்தர் உதிக்காமல் இருப்பார்? எல்லார் மேலையும் அவர் உதிக்க பண்ணுகிறார். ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டும் அல்லவா?
தேவனுடைய வெளிச்சம் நம்மேல் உதிப்பதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? நியாயாதிபதிகள் புத்தகம் 5வது அதிகாரம் 31ஆம் வசனம். கர்த்தாவே, உம்மை பயக்கிற யாவரும் இப்படியே அழிய கடவர்கள், அவரில் அன்பு கூறுகிறவர்களோ வல்லமையோடு உதிக்கிற சூரியனைப் போல இருக்க கடவர்கள். அவரிடத்தில் யாரெல்லாம் அன்பு கூறுகிறார்களோ அவர்கள் பிரகாசமாயிருப்பார். யார் மேல கர்த்தர் உதிப்பார், யார் மேல கர்த்தருடைய அந்த பிரசன்னம் உதிக்கும் என்று சொன்னால் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள். தேவனிடத்தில் அன்பு கூறுகிற மக்களை பாருங்கள், அவங்க எப்போதும் பிரகாசமாய் இருப்பார்கள். பவுல் அவன் மிகவும் ஒரு அற்புதமான தேவனை நேசிக்கின்ற ஒரு மனுஷனாக இருந்தான். அவருடைய வாழ்நாள் எல்லாம் அவன் வெளிச்சத்தின் மகனாக, வெளிச்சத்தின் அப்போஸ்தலனாக வாழ்ந்தான். தேவனிடத்தில் அன்பு கூறுகிற, ஆண்டவரிடத்தில் அதிகமான அன்பு வைக்கின்ற ஒவ்வொரு மனுஷனும் அவன் லைஃப்ல இருக்கிற எல்லா இருளிலிருந்து வெளியே வந்து அவனை கர்த்தர் பிரகாசமாய் வைக்கின்றார். ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனுஷனா, ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பிள்ளையா அவனை கர்த்தர் நிறுத்துகிறார். எனது அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நீங்கள் பிரகாசமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். உங்க மேல அவருடைய வெளிச்சம் உதிக்கணும்னு விரும்புகிறார். அப்படி அவருடைய வெளிச்சம் உங்க மேல் உதித்து நீங்கள் இருளுக்கு விலகி இருக்க வேண்டுமானால் எந்த அளவிற்கு தேவனிடத்தில் அன்பு வைக்க முடியுமோ, எந்த அளவு தேவனிடத்தில் நேசம் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நேசம் வையுங்கள். ஆண்டவர் நேசியுங்கள். உலகத்தை விட உன்னதமான தெய்வத்தை நீங்கள் நேசியுங்கள். உலகத்தை விட மிக உயர்ந்த கடவுளாய் இருக்கிற தேவன் மேல் உங்களுடைய அன்பை வையுங்கள். உலகமும் அதில் இருக்கிறவைகளும் நிச்சயமாக நம்மை நித்தியத்துக்கு கொண்டு செல்லாது. அதன் மேல் நேசம் வைக்கிறவர்கள், அதன் மேல் அன்பு வைக்கிறவர்கள் தேவனுக்குரியவர்கள் அல்ல என்று வேதத்தில் வாசிக்கிறோம். மாறாக தேவன் மேல் அன்பு வைத்து தேவனை மிகவும் நேசிக்கின்றவர்கள் நிச்சயமாக நித்தியத்துக்குரியவர்கள். ஒரு பிரகாசமான வாழ்க்கை யாரிடத்தில் இருக்கிறது? ஒரு பிரகாசமான ஜீவிதம் யாரிடத்தில் இருக்கிறது? ஆம் அன்பானவர்களே, ஆண்டவரிடத்தில் அன்பு வைக்கிறவர்கள். தாவீதினுடைய வாழ்நாள் எல்லாம் ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தின் பிள்ளையாக அவன் இருந்தான். அவன் சொல்லுகிறான், தேவரீர் என் விளக்கை ஏற்றுகிறீர் என்று சொல்லுகிறான். சங்கீதம் 18:28 இப்படி சொல்கிறார். இப்படி தாவீது சொல்வதற்கான காரணம் என்ன? நான் உங்களுக்கு சொன்னேன், ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையில் இருக்கிற இருளிலிருந்து முழுமையாக விடுதலை பெறுவதற்கு, வெற்றி பெறுவதற்கு அவன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு வைக்க வேண்டும். இந்த 18வது சங்கீதத்தின் 28வது வசனத்தில், தேவரீரின் விளக்கை நீர்தான் ஏற்றுகிறீர், என் இருளை வெளிச்சமாக்குற நீர்தான் என்று பாடுகிற சங்கீதக்காரன் தாவீது அந்த சங்கீதத்தினுடைய முதல் வசனத்தை பாருங்கள். என்ன சொல்லுகிறான்? என் பெலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூறுகிறேன் என்று சொல்கிறான். ஆகவே தேவனிடத்தில் அன்பு கூறுகிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளும் விலகும். அவன் மேல் கர்த்தர் உதிக்க துவங்குவார். அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக உயர்ந்த நிலையிலே வைக்கப்படுவான். ஆகவே உங்க மேல கர்த்தர் உதிக்கணும்னா, எல்லா இருளும் விலகி நீங்கள் ஆசீர்வதிக்கப்படணும்னா, என் பிரிய சகோதர சகோதரிகளை மறவாமல் மறக்காமல் ஆண்டவருடைய சன்னிதானத்திலே, கர்த்தருடைய சன்னிதானத்திலே உங்களை தாழ்த்தி தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நானும் நேசிக்கிறேன், ஜீசஸ் I love you என்று சொல்லுங்கள். அவரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நோக்கி கூப்பிடுங்கள். நானும் நேசிக்கிறேன் என்று சொல்லுங்கள். அப்பொழுது ஆண்டவருடைய நேசம் உங்களை அளவில்லாமல் நிரப்பும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். கர்த்தருடைய அருள், கர்த்தருடைய தெய்வீக மகிமை உங்களை நிரப்பும். அதில் மாற்றமில்லை. இரண்டாவது நாம் செய்ய வேண்டுவது என்ன? மல்கியா புஸ்தகம் 4வது அதிகாரம் 2வது வசனம். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். நீதியின் சூரியன் யார் மேல் உதிக்குமாம்? கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் மேல். ஆண்டவருக்கு அஞ்சி யார் நடக்கின்றார்களோ, அவருக்கு பயந்து யார் நடக்கிறார்களோ அவர்கள் மேல் கர்த்தருடைய வெளிச்சம் உதிக்கும், அவருடைய பிரகாசம் உண்டாகும். எனது அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையினுடைய ஜீவிதத்தில மிகப்பெரிய வெளிச்சம் உண்டாக வேண்டுமானால், கர்த்தர் உங்க மேல தம்முடைய வெளிச்சத்தை உதிக்க பண்ண வேண்டுமானால் ஆண்டவருக்கு பயந்து வாழுங்கள். கர்த்தருக்கு நீங்கள் பயந்து வாழ்வீர்களே என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் மிகப்பெரிய ஒரு பிரகாசம், உங்க வாழ்க்கை முழுவதும் மிகப்பெரிய வெளிச்சம் உண்டாகும். உங்களுடைய புகழை யாரும் அபகரிக்க முடியாது. உங்களுடைய உயர்வுகளை யாரும் தட்டி பறிக்க முடியாது. எல்லாவற்றுக்கும் எல்லா தடைகளையும் கடந்து நீங்கள் வெற்றி பெற்றுக் கொண்டே இருப்பீர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். என் தேவனாகிய கர்த்தர் அப்படியே உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார், கனப்படுத்துவார். உயர்ந்த நிலையிலே நீங்கள் வைக்கப்படுவீர்கள். அருமையான ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அதாவது யோபு புத்தகம் 29வது அதிகாரம் 3வது வசனத்திலே, அவர் அருளிய தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது என்று யோபு சொல்லுகிறார். என் தலையின் மேல் பிரகாசித்தது, அதாவது அவருடைய வெளிச்சம் யோபுவின் மேல் உதித்தது. காரணம் என்ன என்று கேட்டால், அந்த யோபு புத்தகத்தின் 1ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே, யோபு உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகுகிற மனுஷனாய் இருந்தான் என்று நாம் வாசிக்கிறோம். அந்த மனிதன் உத்தமனாக இருந்தான், தேவனுக்கு பயப்படுகிறவனாக இருந்தான். ஆகவே அவனுடைய வாழ்க்கை முழுவதும் பிரகாசம், அவருடைய வாழ்க்கை முழுவதும் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை தேவனாய் கர்த்தர் கட்டளையிட்டார். இந்த அருமையான நாளிலே இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையினுடைய ஜீவிதத்தில் ஆண்டவராகிய தெய்வம் நீங்கள் பிரகாசமாய் இருப்பதற்கு, நீங்கள் இருண்ட நிலையிலிருந்து வெளிச்சத்தை கொடுப்பதற்கு ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்ப்பது அவருக்கு பயந்து வாழ வேண்டும் என்பதுதான். கர்த்தருக்கு பயந்து வாழ அர்ப்பணிக்கிறீர்களா? கர்த்தருக்கு பயந்து நீங்கள் வாழ்கிற போது, கர்த்தருக்கு அஞ்சி வாழ்கிற போது உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் பிரகாசமாயிருக்கும். மூன்றாவதாக, செம்மையானவர்கள் மேல கர்த்தருடைய வெளிச்சம் உதிக்கும். அவங்க மேல கர்த்தர் தம்முடைய பிரசன்னத்தை வைப்பார். செம்மையானவர்கள். சங்கீதம் 112 4வது வசனம், செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். யார் மேலே கர்த்தர் வெளிச்சத்தை உதிக்க பண்ணுகிறார்? செம்மையானவர்கள் மேலே.
கர்த்தருக்கு பயந்தால் மாத்திரம் போதாது, செம்மையான பாதையிலே நாம் நடக்க வேண்டும். 16, 17 நீதிமொழிகளிலே வாசிக்கிறோம், தீமை விட்டு விலகுவதே செம்மையானவர்களுக்கு சமனான பாதை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற நாம், ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்கிற நாம், நலமான பாதையிலே, சரியான பாதையிலே நாம் தேவனுடைய கற்பனைகளின்படி நடக்க துவங்குகிறோம் பாருங்கள். அப்பொழுது நம்மேல் தேவனாய் கர்த்தர் வெளிச்சத்தை உதிக்க பண்ணுகிறார். தேவனுடைய வெளிச்சம் எப்பொழுது உதிக்கும்? தீமை விட்டு விலகிற ஒரு மனுஷன், செம்மையான மனிதனுடைய லைஃப்ல தேவனுடைய வெளிச்சம் பிரகாசிக்கும். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் எவ்விடத்திலிருந்து மனுஷனை நோக்கி பார்க்குது அப்படின்னு வேதத்துல வாசிக்கின்றோம். நான் உத்தமமாக நடந்தால், செம்மையானவனாக நடந்தால் தேவனுடைய பிரகாசம் உள்ள கண்கள் என்னை பார்க்கும், நானும் பிரகாசமாய் மாறுவேன். என்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நான் பெற்றுக்கொள்வேன். அன்பானவர்களே, நான் தேவனுடைய நாமத்துக்கு முன்பதாக செம்மையானவனாக, உண்மையானவனாக நான் வாழ்கிறேனா? செம்மையான ஒரு மனதை உடையவனுடைய லைஃப்ல ஆண்டவர் அப்படித்தான் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை, வெளிச்சத்தை கொடுக்கிறார். யோசேப்பு ஒரு செம்மையான மனிதனாக இருந்தான். தேவனுடைய பார்வைக்கு மிக உண்மையுள்ளவனாக இருந்தான். அவன் செம்மையான பாதையில நடக்கக்கூடியவனாக இருந்ததினாலதான் அவனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வெளிச்சம் வந்தது. அவன் மேல கர்த்தர் தம்முடைய வெளிச்சத்தை உதிக்க பண்ணினார். அவன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளும் விலகி போனது. அந்த மனிதனை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆண்டவருடைய அளவிட முடியாத அந்த ஆசீர்வாதத்தை அந்த மனிதன் பெற்று அனுபவித்தான். இந்த அருமையான நாளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்க மேல தம்முடைய பிரசன்னத்தை, தம்முடைய ஆசீர்வாதத்தை, தம்முடைய உயர்வை வைக்க விரும்புகிறார். எனக்கு அன்பானவர்களே, தேவனுடைய அந்த வெளிச்சம் யார் மேல் உதிக்கும்? முதலாவது நம்ம பார்த்தோம், தேவனிடத்தில் அன்பு கூறுகளுக்கு அந்த வெளிச்சம் உதிக்கும் என்று. இரண்டாவது நாம பார்த்தோம், தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு மேல அவர் உதிப்பார் என்று பார்த்தோம். மூன்றாவது, செம்மையானவர்கள் மேல அவருடைய வெளிச்சம் உதிக்கும் என்று பார்த்தோம். நான்காவதாக, தேவனுடைய வார்த்தைகளை யாரெல்லாம் வாசிக்கின்றார்களோ, கர்த்தருடைய வசனத்தை யாரெல்லாம் பிடித்துக் கொள்ளுகிறார்களோ அவங்க மேல அவருடைய வெளிச்சம் உதித்துக் கொண்டிருக்கும். 2 பேதுரு புஸ்தகம் 1வது அதிகாரம் 19வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், பாருங்கள். அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். இருளிலே உதிக்கின்ற வெளிச்சம் போல அவருடைய வார்த்தை இருக்கும், விளக்கை போல அவருடைய வார்த்தை இருக்கும். கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் வாசியுங்கள். பிலிப்பியர் 2:14 நாம் அதை குறித்து பார்க்கிறோம். 2 கொரிந்தியர் 4:4 அதை நாம் பார்க்கின்றோம். கர்த்தருடைய வார்த்தைக்கு ஒரு பிரகாசம் இருக்கிறது. 119ஆம் சங்கீதம் 105வது வசனத்தில் அவருடைய வேதம் கால்களுக்கு தீபம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அவருடைய வார்த்தை இருக்கு பாருங்களேன். கர்த்தருடைய வசனம், கர்த்தருடைய வார்த்தை மிகப்பெரிய மாற்றங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்யும். இந்த வேத வசனங்களை சிந்திக்கின்ற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகள் மேலும் ஆண்டவர் தம்முடைய வெளிச்சத்தை உதிக்க பண்ணுகிறார். அவருடைய வாழ்க்கை ஒரு நாளும் வீண் போவதில்லை. அவருடைய வாழ்க்கையில் இருக்க நம்பிக்கை செத்து போவதில்லை. கர்த்தருடைய வசனத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். தேவனுடைய வாக்கை பிடித்துக் கொள்ளுகிற, தேவனுடைய வசனத்தை பிடித்துக் கொள்ளுகிற ஒவ்வொரு மனிதனையும் நாம் கூர்ந்து கவனிக்கின்ற போது அந்த மனிதன் இருளுக்குள் அல்ல, அவன் வெளிச்சத்தின் பிள்ளையாக, வெளிச்சத்தின் மகனாக இருக்கின்றான். இருள் பூமியை மூடலாம், காரிருள் ஜனங்களை மூடலாம், ஆனாலும் கர்த்தர் உங்க மேல் உதிப்பார். நீங்க என்ன செய்தா உதிப்பார்னு சொன்னா, தேவனுடைய வசனத்தை பிடித்து கொண்டால், தேவனுடைய வாக்குத்தத்தத்தின்படி நீங்கள் நடந்தால் நிச்சயமாக இந்த தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய வெளிச்சத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். இறுதியாக என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் பிரகாசமாய் இருப்பதற்கு, நம்மேல் தேவன் உதிப்பதற்கு தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுங்கள். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமி உண்டாக்கிய தேவாதி தேவனிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சங்கீதக்காரன் பாடுகிறான். உபாகம புத்தகம் 33:2, கர்த்தர் சீனாயிலிருந்து எழுந்தருளி சேயீரிலிருந்து அவர்களுக்கு உதயமானார். பாரான் மலையிலிருந்து பிரகாசித்து பதினாயிரங்களான பரிசுத்தவான்களுடைய பிரசன்னமானார். அவர்களுக்காக அக்னிமயமான பிரமாணம் அவருடைய வலதுகரத்திலிருந்து புறப்பட்டது. இப்பொழுது மோசே தன்னுடைய ஓட்டத்தை நிறைவு செய்ய போகின்றார். நிறைவு செய்வதற்கு முன்பதாக தேவனுடைய சமூகத்தில் இருக்கின்ற போது அவர் என்ன ஏக்கத்தோடு இருந்தாரோ, அவர் என்ன பாரத்தோடு இருந்தாரோ, அந்த பாரத்தை நிறைவேற்றும்படி, அந்த பாரம் தேவனால் அங்கீகரிக்கப்பட்டு ஜனங்கள் பிரகாசம் அடையும்படி, அவங்க மேல கர்த்தருடைய பிரசன்னம் உதயமாகும்படி இந்த மனிதன் தேவனை நோக்கி ஜெபித்தான். பிரியமானவர்களே, ஆசீர்வாதங்களை இந்த மோசே கொண்டு வருவதற்கு முன்பதாக தேவனுடைய சமூகத்தில் இருந்தான். ஒவ்வொரு முறையும் ஜனங்களோடு பேசும்போது பிதாவோடு அவருக்கு இருந்த தொடர்பு, பிதாவோடு அவருக்கு இருந்த உறவை சரி செய்து விட்டுத்தான் பேச துவங்குவான். அப்படி பேசியவன் வார்த்தைகளை சொல்லுகிற போது சொன்ன ஒரு வார்த்தை, உதயமாக வேண்டுமானால், உதயமாக வேண்டுமானால் தேவனுடைய ஜனம், இருளில் இருக்கிற ஜனம் பெரிய வெளிச்சத்தை பார்க்கணும். அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள் என்று நாம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம். நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். தேவனுடைய வெளிச்சம் உங்க மேல் உதிக்கணும்னா, உதயமாகணும்னா ஆண்டவர் நோக்கி பாருங்கள். ஒருவேளை வாழ்க்கை முழுசும் இருண்டதா இருக்குதா? எங்க திரும்பினாலும் பாதை தெரியல பிரதர், அடைக்கப்பட்ட ஒரு நிலையில இருக்கிறேன். ஒரு கோட்டை சுவத்துக்குள்ள அடைக்கப்பட்ட நிலையில ஒரு மனிதன் தட்டு தட்டு தடுமாறி போய் கலங்கி போய் நிற்பது போல நான் நிற்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைக்கு வழி தெரியல, ஒரு ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்றது எனக்கு புரியல, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், போராட்டம், இதுக்கு நடுவில் நான் என்ன செய்யறது புரியல.
ஆண்டவர் தான் எனக்கு உதவி செய்யணும். இந்த மனநிலையோடு இருக்கின்ற தேவ பிள்ளைகள் இயேசுவை நோக்கி பாருங்கள். ஆண்டவரே, நீர் மாத்திரம்தான் எனக்கு உதவி செய்ய முடியும், நீர் மாத்திரம்தான் எனக்கு அற்புதம் செய்ய முடியும் என்று அவருடைய கரத்தை பிடித்து கொண்டு அவருடைய முகத்தை நோக்கி பார்த்து நீங்கள் வேண்டுதல் செய்யுங்கள். நான் சொல்லுகிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளும் விலகி போகும், எல்லா இருளும் விலகி போகும். ஒரு பெரிய வெளிச்சத்தை கர்த்தர் நீங்கள் காணும்படி உதவி செய்வார். இந்த நாளில் ஆண்டவருடைய ஆசீர்வாதம், தேவ தயவு உங்களை நிச்சயம் மூடும் என்பதிலே சந்தேகமே இல்லை. எல்லா இருளும் விலகி போக வேண்டுமானால் ஜெபம் மிக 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 அவசியம். பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். வேதம் முழுக்க வாசித்து பாருங்கள். யாரெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் வேண்டிக் கொள்கிறார்களோ அத்தனை பேரையும் கர்த்தர் பிரகாசிப்பிக்க பண்ணுங்க. அவங்க மேல கர்த்தர் உதிக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளையும் மாற்ற விரும்புகிறார். எல்லா இருளும் விலகி போக போகிறது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட போகிறீர்கள். ஆண்டவருடைய புண்ணிய நாமத்தினாலே உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா இருளையும் கர்த்தர் அப்புறப்படுத்தி ஒரு பெரிய வெளிச்சத்தை உங்களுக்கு தரப்போகிறார். இருள் பூமியை மூடும், காரிருள் ஜனங்களை மூடும், ஆனாலும் கர்த்தர் உங்கள் மீது உதிப்பார். அன்பானவர்களே, ஒரே இருண்ட நிலைக்குள் நான் வாழ்கிறேன். எங்கு திரும்பினாலும் போவதற்கான வழி தெரியவில்லை. நான் போராடி கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கையில நல் வழி காண்பிப்பதற்கு ஒருவரும் இல்லை பிரதர், நான் அவ்வளவு வேதனைப்படுகிறேன் என்று சொல்லுகிற நபராக நீங்கள் இருக்கிறீர்களா? இருளுக்கு நடுவிலே மிகுந்த மனவேதனையோடு வாழ்கிற உங்களுக்கு ஒரு நற்செய்தி, இயேசு உங்கள் மேல் உதிக்கப் போகிறார். இயேசுனுடைய வெளிச்சத்தினாலே நீங்கள் பிரகாசம் அடைய போகிறீர்கள். அப்படியானால் நீங்கள் தேவனுக்கு பயந்து நடங்கள், செம்மையான பாதையை தெரிந்து கொள்ளுங்கள், தேவனிடத்தில் அன்பு கூறுங்கள், அவருடைய வார்த்தைகளை பிடியுங்கள், அவரை நோக்கி பாருங்கள். அப்பொழுது நீங்கள் பிரகாசமாய் இருக்கும்படி, வெளிச்சம் கொடுக்கும்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். நேசிக்கிற எங்கள் நல்ல தந்தையே, ஆசீர்வாதமான இந்த அருமையான தருணத்திற்காக நன்றி. உம்முடைய பொற்கரத்திலே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. உம்முடைய தெய்வீக அனுக்கிரகம், ஆசீர்வாதம், கிருப, நன்மை, தயவு அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவரை ஒவ்வொருவர் மேலும் தேவன் தம்முடைய தயவை வைப்பீராக. ஆம் சுவாமி, எல்லாரும் மேலும் இருக்கிற இருள் விலகட்டும், தெய்வீக அருள் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பட்டும் என்று ஜெபிக்கிறேன். உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். எல்லா துதி கன மகிமை யாவும் ஒருவருக்கே செலுத்துகின்றோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.